sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு ஆஹ் மே மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சந்திரன் விருச்சிக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ இன்னைக்கு இவங்க பச்சரிசி தானம் பண்றது நல்லது. முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேற, அதனால முருகன் ஆலய வழிபாடுகளும் சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், சந்திரன் வந்து ஏழாம் இடத்துல இருக்காரு. குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு முருகன் ஆலயத்தில் வழிபாடுகளும் மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் பச்சரிசி தானம் செய்தாலும் சந்திரனுக்கு உண்டான பரிகாரமாகவும் அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு தெளிவான முடிவுகள் எடுப்பதும் மன தெளிவும் ஏற்படும் இன்றைய நாளில். மிதுன ராசி நேயர்கள், பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, சுக்கிரன், ராகு சின்ன சின்ன முன்னேற்றங்களை உங்களுக்கு உங்களினுடைய தொழில் ரீதியாக கொடுக்க போகிறது. ஆனால் இன்னைக்கு புதிய மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். இந்த சந்திப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தும். செவ்வாய்க்கிழமையான இன்று ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் இன்று ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். நீங்க வந்து இன்னைக்கு சந்திரனும் செவ்வாயும் வந்து பாத்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகமாக அமைகிறது கடகராசி அன்பர்களுக்கு. ஆகையினால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படும். இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். பச்சரிசி தானம் செய்வது சிறப்பு. சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன தெளிவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். புதிய கடன் முயற்சிகளும் வெற்றி அடையும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு உங்களுக்கு சற்று ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கலாம். மாலை நேரத்தில் குழப்பங்களும் தீரும். வேலை விஷயங்கள் மற்றும் கடன் பிரச்சனைகள் இதற்காக இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது. கன்னிராசி அன்பர்கள், இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். சந்திர பகவான் இன்று மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது இன்று உங்களினுடைய பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். பல நாட்களாக இருந்து வந்த மன கசப்புகள் மற்றும் பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் மாறும்.
துலாம் ராசி அன்பர்கள், நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். இன்று ஒரு சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. தொலைந்த பொருள்கள் திரும்ப கிடைப்பதோ அல்லது தொலைந்த பொருள்கள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தெரிவதோ இதற்கான செய்திகள் வருவதோ ஒரு மெரி மிகப்பெரிய மன ஆறுதலை உங்களுக்கு தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கையில் சிறப்பாகவும் ஒரு சிலருக்கு திருமணங்களும் முடிவாகும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில மன நிறைவுகளும் சில சின்ன சின்ன பிரச்சனைகளும் அவ்வப்போது வந்து மாலை நேரத்தில் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். வேலை, புதிய வேலை சந்தர்ப்பங்கள் மற்றும் வேலை கிடைப்பதும் உங்களுக்கு நல்லபடியாகவே முடிவடையும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைவார். இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் முடிவடையும். எட்டாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பது சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவன் மனைவி இடையே வந்து போகலாம். விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகளில் சின்ன தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்படலாம். பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. ஒரு சிலருக்கு முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களில் மன சஞ்சலங்கள் ஏற்படும். காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகங்களும் செய்யலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. ஆன்மீக தலைவர்களை சந்திப்பதோ அல்லது ஆன்மீக விஷயத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதோ இன்று நல்ல செய்திகளும் உங்களுக்கு வந்து சேரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கடன் வாங்கினவர்களுக்கு கடன்காரர்களால் தொல்லைகள் வந்து போகும். செவ்வாய்க்கிழமையான இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது கடன் பிரச்சனைகளை குறைக்கும். மீனராசி அன்பர்கள், ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்று அரிசி தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு முடிவுகளை சற்று தாமதமாக எடுக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன முன்னேற்றங்கள் இருக்கும். வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் கடன் தொல்லைகள், பண விவகாரங்கள் இதில் இருக்கக்கூடிய மன உளைச்சல்களுக்கு இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றவும். எடுத்த காரியத்தில் வெற்றியடையும்.